அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம சென்னை வரைக்கும் போக போகிறோம், சரிங்களா? அதாவது ஏற்கனவே சென்னை பீச்சில் இருந்து வெள்ளூர் கண்டோர்மெண்ட் வரைக்கும் ஒரு ட்ரெயின் வந்துன்னு இருந்தது. அந்த ட்ரெயினை திருவண்ணாமலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடிச்சிருக்காங்க. அந்த ட்ரெயினில் தான் நாங்கள், அதாவது எங்கள் ஊர் களம்பூர், ஆனால் ஊர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் ஆர்னி ரோடுன்னு இருக்கும். அங்கேருந்து நாங்கள் அதிகாலை 4:47க்கு ட்ரெயின் டைமிங்கு கரெக்டாக ஷார்ப்பாக வந்தது 4:47க்கு. இங்கிருந்து தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். ஆனால் டைமிங் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பீச் ட்ரெயின் அதிகாலை இது 4:47க்கு கிளம்புதுங்களா, நம்ம சென்னை போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 9:50 ஆகுது, அதாவது 10 மணி ஆகுது. சுமார் ஒரு 6 மணி நேரம் ட்ராவல்னு சொல்லலாம். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது கிளம்புன ட்ரெயின் திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பி வச்சு ஓரளவுக்கு ஃப்ரீயாகவே இருந்தது. நாங்கள் சீட் எல்லாமே பிடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டோர்மெண்ட்டில் ஒரு 1/2 an hour wait பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கே ஷார்ப்பாக 5:30க்கு வந்து அங்கேருந்து 6 மணிக்கு தான் ட்ரெயின் கிளம்புது. அதுக்கு அடுத்தது நாங்கள் காட்பாடி வந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்பாடி அங்கேயும் ஓரளவுக்கு கூட்டம் ஃப்ரீயாக தான் இருந்தது. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும், இந்த பீச் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் எங்கே கூட்டம் ரொம்ப அதிகமாக ஆகுதுன்னா அரக்கோணம். அந்த அரக்கோணத்துக்கு அடுத்தது தான் கூட்டமே அதிகமாகுது. காட்பாடியிலிருந்து அடுத்தது நாங்கள் திருவலமே வந்துட்டோம். அதாவது திருவலத்துக்கு அடுத்தது என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ்ன்னு சொல்லலாம். கூட்டம் ரொம்ப எக்கச்சக்கமான கூட்டமாக இருக்க வச்சு என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால நான் இந்த சென்னை பீச்சில் வந்து தான் வீடியோ எடுத்தேன். பீச்சில் இருந்து ஒரு சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சமாதி, அதாவது கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, அண்ணா, எம்ஜிஆர் இவங்களுடைய சமாதி இருக்குது. நாங்கள் இங்கே போயிட்டு அடுத்தது பீச்சு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தது அண்ணா சமாதியை பார்த்துட்டு அதன் பிறகு கலைஞர் சமாதியை பார்க்கலான்னு தான் வந்தோம். வரும்போது வெயில் நல்லா வாட்டி எடுத்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகம். கீழவும் பார்த்தீங்கன்னா சரியான சூடு. ஆனால் செப்பலோடு தான் நடந்து போகிறோம், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த அனல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமாகவே இருந்தது வெயிலுக்கு. இங்கே நம்ம வரத்த இருந்தால் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே வரலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே வரலாம். அந்த டைமிங்கில் வந்தால் தான் இங்கே நம்மளால் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியும். இது போல் வெயில் டைமில் வரும்போது சுத்தமாக என்ஜாய்மெண்ட்டே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வேதனையை தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் அண்ணாவுடைய அருங்காட்சியகத்துக்கு உள்ளே வந்தோம். நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக அண்ணாவுடைய அந்த வரலாறு, அவர் என்னென்ன பண்ணார், அவருடைய பொருட்கள், அவர் உபயோகப்படுத்தின பொருட்கள், அவர் வாங்கின அந்த ஷீல்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க காட்சிக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக இந்த இடத்த நீங்கள் ஒரு சுமார் 5 நிமிஷம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள அந்த அளவுக்கு அவருடைய பொருட்கள் எல்லாமே, அவர் அந்த சின்ன வயசு புகைப்படங்கள், அவர் எந்தெந்த போராட்டத்தில் கலந்துக்கினாரு எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, அதான் அவருடைய நினைவிடம். அடுத்தது ஃபஸ்ட்டு நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா கலைஞர் நினைவிடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஏன்னா லாஸ்ட்டாக இருக்கிறது கலைஞர் தான். அதற்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா அண்ணாது இருக்குது. அதை முடிச்சுட்டு இங்கே வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே சமாதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞர் சமாதிக்கு பக்கத்தில் கலைஞர் அரங்கம்னு ஒன்று இருக்குது. அது உள்ளே போகிறதுக்கு டிக்கெட்டு வாங்கின்னு தான் போனோம்னாங்க. நாங்கள் டிக்கெட் ஏதோ பைசா என்ட்ரன்ஸ் இருக்குது போலக்குது அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதான் கிடையாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃப்ரீ தான். இலவசமாகவே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுக்குறாங்க. அது உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறது, சமாதிக்கு தான் வந்தோமா இல்லை ஏதாவது ஒரு அருங்காட்சியகத்துக்கு பொருள் காட்சிக்கு வந்தோமான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இடம் அப்படி பண்ணி வச்சுருக்காங்க உள்ள.
ஃபுல்லாக ஏசி. வெளியே நாங்கள் அந்த வெயிலில் வெந்ததுக்கு அங்கே போகும்போது எங்களுக்கு அவ்வளோ இதமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது உள்ளே ஏசிக்கு அதுக்கும். அதே போல் நான் ஏசியை மட்டும் சொல்லலை, அற்புதமாக இருந்ததுன்னு உள்ளே பண்ணி இருக்கிற விஷயமும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அற்புதமாக நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். மேக்சிமம் இங்கே நீங்கள் அது உள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம சமாதிக்கு தான் வந்துக்கிறேன்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. பாருங்கள், முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய திருவுருவ சிலையை வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்களா அந்த ஷேப்பு? அங்கே தான் பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவு, அவரை புதைச்ச இடமே இருக்குது. அந்த சர்க்கிள் மாதிரி இருக்குது, சூரியன் மாதிரி சிம்பிள். நாங்கள் டிக்கெட்டு வாங்கிக்கின்னு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இது உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ஃப்ரீ தான் நமக்கு. ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். இங்கே அவருடைய அந்த நிழல் ஓவியங்கள்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் ஒன்று இருக்குது. அவருடைய வளர்ந்தது, அரசியலில் நீடிச்சது, அவர் இறந்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காட்சி மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்தது உள்ள அதான் ஃபுல்லாகவே அவர் தாங்க. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கலைஞர் செத்துட்டாருன்னு சொன்னால் நம்ம நம்பவே மாட்டோம். அந்த அளவுக்கு அவரை பற்றி என்னென்ன நினைவுகள் இருக்கோ மொத்தமே அங்கே இருக்கிறதுக்கு அவர் நமக்கு அந்த இறந்ததாக நமக்கு சுத்தமாக தெரியாது, அந்த ஃபீலே இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் திருமண இடம் ஃபுல்லாக அவர் ஃபோட்டோ தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க இந்த இடத்துல. அதே போல் இந்த இடமும் பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் தான் போகுது. அவருடைய சமாதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சமாதியை சுற்றி வர மாதிரி, அதாவது பூமிக்கு அடியில் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது இந்த பீச்சில் மணலில் பள்ளம் நோண்டி அந்த அளவுக்கு அண்டர் கிரவுண்டில் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம்னே சொல்லலாம். உள்ளே போகும்போது ஆல்ரெடி அண்டர் கிரவுண்டில் இருக்கிறதுக்கு நல்லா வேக்க, அதாவது வெயில் கீழ் எதுவுமே தெரியல. நெக்ஸ்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஏசியால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு எந்த இடத்துக்கு போக போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துக்கு உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம எதை ஃபஸ்ட்டு பார்க்கறது, எதை லாஸ்ட்டாக பார்க்கறது நமக்கு எந்த ஒரு ஐடியாவுமே கிடைக்காது. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி இருக்காங்க. அவங்க நமக்கு கிளியராக சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே போகணும், அடுத்தது எங்கே போகணும்னு சொல்லிட்டு. நாங்கள் போகும்போது அந்த செக்யூரிட்டி எங்களை கூப்பிட்டாரு. அந்த ஒரு ஷோ ஒன்று ஓடின்னு இருக்குது, அதனால் உள்ள சீட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த ஷோவை, கலைஞருடைய ஷோவை நீங்கள் சினிமாவை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அதன் பிறகு நீங்கள் மற்றதெல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு எங்களை கைட் பண்ணி உள்ள அனுப்பிச்சாரு. நீங்களும் பாருங்கள்.
எளியோரை உயர்த்தி உன்னத திட்டங்களால் உலகம் போற்றும் தலைவர்.
உண்ண உணவு உடுத்திட உடை உறங்கிட உறைவிடம் தந்தவன் வெளிச்சமும் தந்தவன் நீ.
பயணம் செய்ய பாலங்கள், போக்குவரத்து விவசாயம், தொழிற்சாலைகள், கல்வி, வேலை வாய்ப்புகள்.
கலைஞரை.
காவிரி தென்றல் நீ, கதிரவன் வெப்பமும் நீ, தேன் தமிழ் மன்னவன் நீ.
அண்ணாவின் மடியில் இளைப்பாறும் கடைசி ஆசை அவருக்கு அவ்வளவு சீக்கிரமாக நிறைவேறவில்லை. இந்த பூமியில் தனக்கான இடத்தையும் கூட சட்டத்தின் வழியாக அவர் போராடி பெற்றபோது உணர்ச்சியில் பொங்கினர் உடன்பிறப்புகள்.
தலைவா நீ எங்கோ, நீ எங்கே? தமிழினமும் மறக்கா உன்னை தமிழ்நாடும் மறக்காதையா. தமிழ்.
அடுத்ததான் நம்ம பார்க்குறது கலைஞர் நிழல் ஓவியங்கள். உள்ள அற்புதமாக பார்த்தீங்கன்னா சிலை வடிவிலே கலைஞரை வச்சுருக்காங்க. அதாவது சின்ன வயசுல இருந்து வயசான வரைக்கும் அவர் எப்படி எப்படியெல்லாம் கடந்து வந்தார்னு சொல்லிட்டு ஓவியங்கள் இருக்குது. அதாவது எல்லாமே அற்புதமாக இருக்குது, பார்த்துக்கணும் வாங்க.
இவர் பேசுவார்.
அப்படியா?
நிஜமாதான்.
சுதந்திர தினத்தன்று மாநில முதல்வர்கள் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்ற உரிமையை பெற்றுத்தந்து 1974 ஆகஸ்ட் 15 அன்று தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் முதன்முறையாக கொடியேற்றி ஆற்றிய உரை. உரிமை வீரர் கலைஞர்.
இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற இந்த திருநாளில் தமிழக மக்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வீர சுதந்திரம் வேண்டி நின்று விடுதலை போரில் வீழ்ந்துபட்ட மான மறவர்களுக்கும் தியாக செம்மல்களுக்கும் வணக்கத்தை செலுத்துகின்றேன். மண் மீட்க எழுந்த போராட்டத்தின் முடிவில் வெற்றி களிப்புடன் விண்முட்ட பறந்து பட்டொளி வீசிடும் இந்திய தேசிய கொடியை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்தின் முதலமைச்சர்கள் தான் இந்நாளில் ஏற்றி வைக்க வேண்டும் என்று நான் எழுப்பிய உரிமை குரலை புறக்கணிக்காமல் ஒப்புதல் தந்த ஒன்றிய அரசுக்கும்.
அதிலிருந்துதான் அரசியல் இலக்கியம் வைத்துள்ளார். உழைப்பு, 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 அதுதான் கருணாநிதியுடைய முன்னேற்றத்துக்கு காரணம், அவருடைய பொது வாழ்வினுடைய வெற்றிக்கு காரணம் என்று அண்ணா அவர்களே ரொம்ப பிரதானமாக கூறியிருப்பதை நாம் உணர முடிகிறது. நாம் காலத்திலே நடக்கும் பொழுது இருபுறமும் இருக்கின்ற இரண்டு கைப்பிடிகளைப் போல ஒரு பக்கத்தை இலக்கியமும் இன்னொரு பக்கத்தை அரசியலும். விடைபெறுகிறேன். வாய்ப்பு நன்றி கூறுகிறேன்.
பார்த்துருப்பீங்க கலைஞருடன் நம்ம பேசின மாதிரி. இப்போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நம்ம உட்காந்துன்னு பேசும்போது கலைஞருடனே நம்ம பேசுகிற மாதிரி பண்ணியிருக்கிறது ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா நம்மளாம் அவர்கிட்ட கூட உட்காரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இது மாதிரி டைமில் தான் நம்மளாம் உட்காரணும். அடுத்தது ஒரு ஷோ. இது 7Dன்னு சொல்லறதா இல்லை 3Dன்னு சொல்லறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு எஃபெக்டோட ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த ஷோ.
பெரியவர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, நம்மையெல்லாம் ஆளாக்கிய அண்ணன் அறிஞர் அண்ணா அவர்களது மறைவுக்கு பிறகு அவரது வழி நின்று எனது தலைமையில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என முழக்கத்துடன் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஆற்றிய தொண்டுகளும் சாதனைகளும் ஏராளம் ஏராளம்.
ஏழையின் சிரிப்பு இறைவனை காண்போம்னா எப்படி இறைவன் தான் இல்லைன்னு சொல்லுவாங்க.
1969ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட ஆதி திராவிடர்களுக்கான இலவச வீடுகள் கட்டித்தரும் திட்டம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட முத்தான திட்டமாகும்.
எப்படி ஏழையின் சிரிப்பு இறைவனை காண்போம், இறைவனே இல்லைன்றானே எப்படி அது?
ஏறத்தாழ 15 ஆண்டுகளாக தமிழ் மக்களும் தமிழ்நாட்டு அரசும் ஒன்றிய அரசிடம் இடைவிடாது கேட்டுக்கொண்டிருந்த சேலம் இரும்பு உருக்காலை திட்டம் நனவாகி 1970ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 6ஆம் நாள் எனது தலைமையில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சேலம் இரும்பு உருக்காலைக்கு அடிக்கல் நாட்டினார்.
3 4 பொண்டாட்டி 12 பசங்களை வச்சுக்கினா அவ்வளோ கேர் வச்சு பார்த்துக்குவாங்க. கூட இருக்கிற அம்மா யாரும் அவங்க கேர் பண்ணிக்குவாங்க.
1971, 72ஆம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் அனைத்து கிராமங்களையும் பிரதான சாலையுடன் இணைக்கும் இணைப்பு சாலைகள் அமைக்கும் திட்டமும் அனைத்து கிராமங்களிலும் மின் விளக்குகள் நிறுவும் திட்டமும் இயற்றப்பட்டு எல்லா கிராமங்களுக்கும் மின் வசதி செய்து தரப்பட்டு மின் விளக்குகள் நிறுவப்பட்டன. மேலும் சுமார் பல்லாயிரம் காலனி வீடுகளுக்கு மின்சார வசதி செய்து தரப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் மனிதனை மனிதனை இழுக்கும் மனிதாபிமானமற்ற கைது சாவடிகள் ஒழிக்கப்பட்டு 1973ஆம் ஆண்டு பயனாளிகளுக்கு இலவச சைக்கிள் ரிக்ஷாக்கள் வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. விவசாயத்திற்காக பயன்படுத்தப்படும் மின்சார பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் 1990ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் மூலம் 16 லட்சம் சிறிய பெரிய விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. 133 அதிகாரங்களை குறிக்கும் 133 அடி திருவள்ளுவர் சிலையை இந்திய பூபாகத்தில் வட இமயத்திற்கு ஈடாக திகழும் தென்குமரியில் நிறுவிட முடியும் என்னால் என்பது யான் பெற்ற வரமல்லவா?
ஏய், கன்னியாகுமரி பாருமா, கன்னியாகுமரி போயிருக்கோம்.
இதயமுள்ள தமிழனெல்லாம் உணர்ச்சியால் உந்தி எழுந்து குதித்திட்ட எழுச்சி.
திருவள்ளுவர் பார்த்ததே இல்லையா?
ஆம், முக்கடலும் தம் அலை எதிர்களால் முத்தமிட்டு மயக்கும் குமரி கடற்கரையில் முப்பால் யாத்த ஞானத்தமிழையன் திருவள்ளுவருக்கு விண்முட்டும் சிலை வடித்து அதை திறந்து வைக்கும் வாய்ப்பு அமைந்ததே. அந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் என் நினைப்புக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வரமல்லவா? தமிழ்நாட்டின் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக அணைக்கட்டுகள், பாலங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், அண்ணா நூற்றாண்டு நூலகம் என ஏராளமாக உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டன.
கல்வி அமைச்சர் ஸ்டாலின்
மேலும் சமூக மேம்பாட்டிற்காக முற்போக்கு சட்டங்கள், மக்களை முன்னேற்ற திட்டங்கள் என தமிழ்நாட்டை வளம் கொழிக்க செய்யும் வண்ணம் பல சாதனைகளை எனது தலைமையிலான கழக அரசு சாதித்துள்ளது.
ஸ்டாலின் புள்ள மாரி அவன் மாரி அவன் மாரி இருக்கும் அந்த முடி அந்த முகம் எல்லாமே ஸ்டாலின் மாதிரியே இருக்கும். கூட ஸ்டாலின்
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற முழக்கத்துடன் தொடங்கிய கழக ஆட்சியில் தமிழ்நாடு தனிப்பெரும் மாநிலமாக தொடர்ந்து தலைநிமிர்ந்து இருக்கிறது. இதனை எண்ணி நான் பெருமை கொள்கிறேன், பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
உள்ள எல்லாத்தையுமே சுற்றி பார்த்தாச்சு. அடுத்தது இவருடைய சமாதியை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வரும்போது வெளியே அந்த அளவுக்கு வெயில் வாட்டி எடுத்தது. நாம் உள்ளே இருக்கும்போது நமக்கு சுத்தமாக தெரியல. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அந்த வெயிலே மீண்டும் தெரிஞ்சது. அவருடைய சமாதி இங்கே தான் இருக்குது. பேக்கில் அந்த கலைஞர் உருவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி பார்த்தீங்கன்னா நைட்டில் அந்த சூரிய ஒளிக்கதிர் வர மாதிரி பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க. நைட்டில் அந்தளவுக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ணாவுடைய சமாதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.